தமிழகத்தில் ஆளும் கட்சியுடன் கூட்டணியில் உள்ள கட்சிகள் ஆளும் தரப்புக்கு எதிராக போராட்டம், ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றன. அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் சிபிஐஎம் கட்சி சார்பாக மாநகராட்சியின் முறைகேட்டை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது யதார்த்தமாக பாஜக நிர்வாகி ஒருவர் காரில் வருகையில் அவரை வழிமறித்த கம்யூனிஸ்ட் கட்சியினர் மாநகராட்சியில் முறைகேடு அதிகமாக நடந்துள்ளது என கூறியுள்ளனர். இதனையடுத்து பாஜக நிர்வாகி பாண்டியராஜ் ஆளும் தரப்புடன் கூட்டணியில் இருக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் திமுகவை விமர்சித்து வெளிப்படையாக பேசுகிறார்கள். இதற்கு எதிர்க்கட்சியான பாஜக என்ன செய்ய வேண்டும்? திமுகவின் அட்டூழியத்திற்கு இந்த போராட்டம் உண்மையிலேயே மாநகராட்சியின் அட்டூழியத்தை எதிர்த்து போராட்டமாக இருந்திருந்தால் இதற்கு பாஜகவின் ஆதரவும் உண்டு என தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஆளும் திமுகவின் லட்சணத்திற்கு இதுவே உதாரணம் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாக திமுகவை எதிர்த்து வெறும் பேச்சுக்காக போராட்டம் செய்யும் கூட்டணி கட்சிகள் ஏன் கூட்டணியை விட்டு வெளியே வர கஷ்டப்படுகிறது என்றும், கூட்டணியில் இருந்து கொண்டு தலைவர்கள் பெட்டி பெட்டியாக பணத்தை வாங்கிக் கொண்டு தனது கட்சிக்காரர்கள் மூலம் பொதுமக்களிடத்தில் நாடகம் நடத்துவது இதுவே சாட்சி என்றும் சொல்லப்படுகிறது. ஒரு பக்கம் ஆளும் தரப்புக்கு இதைவிட கேவலம் என்ன இருக்கு, கூட்டணி கட்சிகளின் செயல்பாடுகளை பார்த்து கூட திமுக திருந்தவில்லை என்று கூறப்படுகிறது.
நாங்கள் தடை வாங்கியும் கோர்ட்டில் நாங்கள் தடை வாங்கியும் திமுக வந்து இல்ல மாநகராட்சி எடுத்துக்கிட்டு அநியாயமா?
இப்போ அவர் என்ன கம்யூனிஸ்ட் சொல்றாருன்னா, புதுக்கோட்டை மாநகராட்சி கம்யூனிஸ்டுகளுக்கு எதிராகவும் ஆளுங்கட்சிக்கு, அதாவது ஒரு கூட்டணி கட்சியில இருக்கிறவங்களே திமுகவை கழுவி கழுவி ஊத்துனா எதிர்கட்சியான பிஜேபி நாங்க என்ன பண்றது? திமுகவுடைய அட்டூழியங்களுக்கு இந்த போராட்டம் உண்மையிலேயே மாநகராட்சியுடைய அட்டூழியங்களை எதிர்த்த போராட்டமாக இருந்தால் இதுக்கு எங்களுடைய ஆதரவு உண்டு, ஏன் ஆதரவு உண்டு.
கோர்ட்டில் நாங்கள் தடை வாங்கியும் கோர்ட்டில் நாங்கள் தடை வாங்கியும்
அதனால திமுகவுடைய அராஜகத்துக்கு, கூட்டணி லட்சணத்துக்கு இது ஒரு உதாரணம்.
ஆணவம் கொண்ட ஆணை ஏறு, ஆணவம் கொண்ட ஆணை ஏறு, ஆணவம் கொண்ட மாநகராட்சி.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.